மக்களே மக்களுக்கு மக்களே அனைவருக்கும் வணக்கம். குறிஞ்சி பாட்டில் கபிலர் சொன்ன அந்த 99 வகையான Malarghal இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம அடுத்தடுத்த தொடர்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து 46வது பூவிலிருந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு 15 பூ இன்னைக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. 46வதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய பூ வந்து என்ன அப்படின்னு சொன்னால் முல்லை. முல்லைப்பூ வந்து எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், ரொம்ப ரொம்ப பிரபலம் முல்லைப்பூ. அதாவது கன்னியாகுமரி பக்கம் இந்த முல்லைப்பூவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நித்திய கல்யாணி அப்படிங்கிற பெயர் சொல்லி அழைப்பாங்க. பொதுவாக இந்த முல்லைப்பூவோட வாசனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாலை நிறத்தில் வெள்ளை நிறத்தில் கொடியில பூத்திருக்கக்கூடிய இந்த பூ அப்படியே ஒரு பன்னீர் வாசனை. பக்கத்தில் போய் தான் நுகரணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. கொஞ்சம் ஒரு 10 அடி தூரத்தில் நம்ம நின்னா கூட பக்கத்தில் எங்கேயோ அந்த முல்லைப்பூ பூத்திருக்கு இல்லையா அப்படின்னு அந்த வாசனை வந்து நம்மளை சுண்டி இழுக்கும். மல்லிப்பூ, பிச்சிப்பூ இந்த எல்லா பூக்களை விடவும் இந்த முல்லைப்பூவோட வாசனை வந்து தனித்துவமாக இருக்கும், ரொம்ப சுண்டி இழுக்கும். ரொம்ப இந்த மணத்துக்காகவே நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே தலையில கட்டி வச்சுப்பாங்க. ஆனால் இதோட ஒரு பெரிய டிராபேக் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லிப்பூ அப்படிங்கிறது குறைந்தது ஒரு 2 மணி நேரமாவது தலையில வாடாமல் இருக்கும். நம்பி தலையில அந்த பூவை கட்டி வைக்கலாம், பிச்சி பூவை கட்டி வைக்கலாம். ஆனால் இந்த முல்லைப்பூ அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்திலேயே வாடிடும், ஒரு அரை மணி நேரத்திலேயே அப்படியே அதோட தலை சொயங்கன்னு தொங்கி போயிடும். ஆனால் வீட்டில் வந்து அந்த கொடியாக படர்த்தி விடுறதுக்கும் அந்த பூக்கள் வந்து பூத்து இருக்கிறதுக்கும் அந்த வாசனைக்கும் அல்டிமேட் வந்து முல்லைப்பூ தான். அதுக்கு பக்கத்தில் வேற எதுவுமே வர முடியாது. அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கஞ்சம் கொல்லை. கஞ்சங்கொல்லை அப்படிங்கிறது அந்த கஞ்சா செடியில பூக்கும் இல்லையா, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பூ தான் அந்த கஞ்சங்கொல்லை அப்படின்னு சொல்லி சொல்றது. அடுத்த பூ பிடவம். பிடவம் இந்த பூ வந்து நிறைய பேர் பார்த்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து காடுகளில் தான் அதிகமாக வளர்ந்துருக்கும். ஒரு வெளிர் மஞ்சள் நிறம் இல்லைன்னா வெளிர் பச்சை நிறம் இரண்டும் கலந்த நிறம் மாதிரி தான் இந்த பூ கொச்சு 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 கொச்சன்னு பூத்திருக்கும். வாசனை அந்த காடு முழுக்க பரவுற அளவுக்கு அவ்வளவு வாசனை இந்த பிடவம் பூவுக்கு உண்டு. ஆனால் இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, இந்த ஆவணி மாதம் ஆடி மாதம் இருக்கு இல்லையா, இந்த மாசத்துல தான் முதல் மழை வரக்கூடிய அந்த பருவத்தில் தான் பூப்பாங்க. பொதுவாக எல்லா பூக்களுமே குறைஞ்சது ஒரு மாதம் 2 மாதமாவது சீசன் இருக்கும்ல. ஆனால் அந்த பிடவம் மட்டும் அப்படி கிடையாது. வந்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் டாட்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அதிகபட்சம் ஒரு வாரம் தான், ஒரு வாரம் தான் எங்களோட சீசன். அந்த ஒரு வாரத்தில் பூத்து முடிஞ்சு அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. அடுத்த ஆடி ஆவணி புரட்டாசி அந்த மாதத்துல மட்டும்தான் இவங்க பூத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும், பார்க்கணுன்னா. அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செங்கருங்காலி. கருங்காலி மரத்தோட பூ செங்கருங்காலி இருக்கு இல்லையா, அந்த மரத்தோட பூ தான் செங்கருங்காலி. கருவேல மரத்தோட பூ பார்த்துருக்கீங்களா? கருவேல மரம் வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியும். அந்த கருவேல மரத்தோட பூ வந்து எப்படி இருக்கும், இளம் மஞ்சள் நிறத்துல அப்படியே நீளமா பூத்து இருக்கும்ல. இந்த செங்கருங்காலி மரத்தோட பூவும் கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். ரெண்டு பூவையும், அதாவது இந்த கருவேல மரத்தோட பூவையும் இந்த கருங்காலி மரத்தோட பூவையும் எடுத்துட்டு வந்து வச்சோம் அப்படின்னா எது கருவேல மரத்தோட பூ எது கருங்காலி மரத்தோட பூ அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அந்த கருங்காலி மரத்துல காய்க்கிற காய்கள் கூட இந்த கருவேல மரத்துல காய்க்கிற காய் மாதிரியே தான் இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழை. அல்டிமேட் வாழைப்பூ அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம். நம்ம வந்து சமையலுக்கு கூட பயன்படுத்தக்கூடிய ஒரு பூ அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வாழைப்பூ தான். இது எல்லாருக்குமே தரும். அப்படியே ஒரு நிறத்துல இருக்கும் இல்லையா, கூம்பு மாதிரி அந்த வாழை குலை தள்ளி இருக்கும்போது அந்த வாழைப்பூ அப்படிங்கிறது அவ்வளவு அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுவும் இந்த கல்யாண வீட்ல எல்லாம் வாழை மர தோரணம் கட்டியிருப்பா பாருங்க, அந்த இடத்துல அந்த பூ தொங்குறது அவ்வளவு அழகு. அந்த அப்படியே அந்த கல்யாண வீடே மங்களகரமா நமக்கு தோணும், முன்னாடி கட்டி இருக்கிற இந்த வாழைப்பூவோட அந்த தோரணை நமக்கு. அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வள்ளிப்பூ. வள்ளிப்பூ அப்படிங்கிறது என்ன பூ அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு பாருங்க, அந்த சக்கரவள்ளி கிழங்கு கொடியா படர்ந்திருக்கும் மேல, அந்த கொடியில பூக்கிற பூ தான் வள்ளிப்பூ. இந்த வள்ளிப்பூ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த மிளகு காய்ச்சி இருக்கும் பாருங்க, மிளகு காய்ச்சி அப்படியே குரு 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 குருன்னு தொங்கும்ல, இளம் பச்சை நிறத்துல அந்த மிளகு வந்து தொங்கும். இது வந்து அந்த ஒரு இளம் வெள்ளை நிறம், அப்படியே ஒரு சின்ன சின்னதா அப்படியே அந்த மிளகு காய்ச்சி இருக்கிற மாதிரி தான் குரு குருன்னு அப்படியே பூத்து தொங்கும் இது. அடுத்தது என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நெய்தல். எனக்கு வந்து இந்த நெய்தல் பூவில் ஒரு சந்தேகம் இருக்குது. எனக்கு இப்போ வரைக்கும் நெய்தல் பூன்னு எதை சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு பிடிபடவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா ஆம்பல் பூ இருக்கு இல்லையா, அந்த ஆம்பல் பூவும் நெய்தல் பூவும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால ஆம்பலை தான் நெய்தல்னு சொல்கிறாங்களா இல்லை நெய்தலை தான் ஆம்பல்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிற குழப்பம் எனக்கு இருந்துட்டு இருக்கு. அதனால யாருக்காவது நல்ல தெளிவாக தெரியும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாழை. தாழைப்பூ அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம், தாழம்பூ தானே தாழைப்பூ அப்படின்னு சொல்லுவீங்க. நான் பேர் சொன்ன உடனே இல்லை, தாழைப்பூ அப்படிங்கிறது தென்னை மரத்தோட பூ இருக்கு பாருங்க, தென்னம்பூ இருக்கு பாருங்க, அதுதான் தாழைப்பூ. அடுத்தது தளவம். தளவம் பூ அப்படிங்கிறது வந்து காட்டு முல்லை. அதாவது இந்த ஜாதி மல்லிப்பூ இருக்குது இல்லையா, ஜாதி மல்லிப்பூ எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு, அந்த பிங்க் நிறம் வெளியவும் வெள்ளை நிறம் உள்ளேயும் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் பார்க்கறதுக்கு டிட்டோ அப்படியே தான் இருக்கும் இந்த தளவம்பூ. ஆனால் இது காட்டில் பூக்கும். இரண்டாவது தளவம்பூவுக்கு மணம் கிடையாது. நம்ம ஜாதி மல்லி பயங்கரமாக மணக்கும் இல்லையா, ஆனால் இந்த தளவம்பூவுக்கு மணமே இருக்காது. காட்டில் அந்த பாறைக்கு மேலே புதருக்கு பக்கத்தில் அப்படியெல்லாம் வளர்ந்துருக்கும் இந்த தளவம்பூ. அடுத்தது தாமரை. அல்டிமேட் பூவோட பெயர் சொல்லு அப்படின்னு சொன்னோடனே நம்ம எல்லாரும் முதல்ல சொல்றது தாமரை பூ. அதுக்கு அடுத்து தான் ரோஜா பூ அப்படிங்கிறதுக்கே நம்ம போவோம். முதல்ல தாமரை பூ, எல்லாருடைய நினைவுலையும் முதல்ல இருக்கக்கூடிய பூ இந்த தாமரை பூ. அடுத்தது ஞாழல். ஞாழல் பூ அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா கொன்றை பூ இருக்கு இல்லையா, இந்த கொன்றை பூவினுடைய ஒரு வகை தான் இந்த ஞாழல் பூ. பார்க்கறதுக்கு அப்படியே அந்த கொன்றை மலர் எப்படி மஞ்சள் நிறத்துல இருக்குமோ அப்படியே மஞ்சள் நிறத்துல கொத்து கொத்தாக தான் பூத்திருக்கும். ஆனால் இந்த ஞாழலை வந்து புலிக்கொன்றை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இதனுடைய வடிவம் அப்படிங்கிறது அப்படியே அந்த புலி நகம் இருக்க பாருங்க, அந்த புலி நகம் மாதிரியே தான் இருக்கும். அதனால தான் இதுக்கு புலிக்கொன்றை அப்படிங்கிற பெயர் கூட இருக்கு. அடுத்தது மவ்வல். மவ்வல் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக பூ வந்து பிங்க் நிறத்துல இருக்கு, காம்பு வெள்ளை நிறத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா இந்த பூவோட சிறப்பு பூ வந்து கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் இருக்கும், காம்பு வந்து அப்படியே பார்க்குறதுக்கு பிங்க் நிறத்தில் இருக்கும். வித்தியாசமான ஒரு பூ. இப்படி ஒரு பார்த்தீங்க, காம்பு பிங்க் நிறத்துலையும் பூ வெள்ளை நிறத்துலையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுதான் மவ்வல். இந்த பூவை வந்து எதற்கு ஓமையாக சொல்லுவாங்க அப்படின்னா, பெண்களினுடைய பற்களை ஓமை சொல்கிறதுக்கு இந்த மவ்வல் பூவை சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு வெண்மை நிறமாக இருக்கும் இந்த மவ்வல் பூ. காம்பு தான் பிங்க் நிறத்தில் இருக்கும். சரியா? அடுத்தது கொகுடி பூ. கொகுடி பூ அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இப்போ அடுக்கு மல்லி சொல்கிற பாருங்க, மல்லிப்பூ ஒரு இதழில் இருக்குமா, எல்லாரோடைய ஃபேவரேட் அது மல்லிப்பூ அப்படிங்கிறது. ஆனால் இந்த கொகுடி பூ அப்படிங்கிறது எல்லா வீட்லேயும் நம்ம பார்க்க முடியாது, எங்கேயாவது ரொம்ப ரேராக தான் இந்த செடியே வச்சுருப்பாங்க. அடுக்கு மல்லி, அதாவது கொத்து கொத்தா ரோஜாப்பூ மாதிரி முதல்ல ஒரு அடுக்கு, ரெண்டாவது ஒரு அடுக்கு, மூணாவது ஒரு அடுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு மல்லிப்பூ எடுத்து வச்சாலே தலை வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப குண்டு மல்லின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அதுதான் முன்னாடி கொகுடி அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. சேடல் பேர் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், நமக்கு பழக்கமே இல்லாத மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லைன்னு சாமி சத்தியமாக நம்ம சத்தியம்லாம் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பூவை நம்ம பார்த்துருக்கோம், ரொம்ப பழக்கமான ஒரு பூ தான். பாரிஜாதம் இருக்கு இல்லையா, பாரிஜாதம் தான் சேடல், பவளமல்லி அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த பூவோட காம்பு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த மவ்வலுக சொன்ன மாதிரி தான், இதனுடைய காம்பு ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும், பூ வெள்ளை நிறத்தில் இருக்கும். நார்த் இந்தியா பக்கம்லாம் போனோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தேசிய மலர் மாதிரியே இந்த பூவை கொண்டாடுவாங்க. அதாவது அவங்களுடைய புடவையில நம்ம வந்து எப்படி நம்ம தாமரை போடுறோம், ரோஜாப்பூ போடுறோம், பூ டிசைன் வரைய போகிறோம் புடவையில் அப்படின்னு சொன்னாலே, இல்லைன்னா ஒரு பூ டிசைன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு தாமரை டிசைன் நம்மளுக்கு ரொம்ப பிரபலமாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ரோஜா பூவோட அந்த வடிவம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பிரபலமாக இருக்கிற மாதிரி அந்த மக்களுக்கு வந்து இந்த பவழமல்லி, இந்த பாரிஜாதம், இந்த சேடல் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம். இப்போ அந்த பக்கம் ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு. அடுத்தது செம்மல். செம்மல் அப்படிங்கிறதும் எப்படி நம்ம ஒரு பூ கடையில் போய் பூ வாங்க போகிறோம் அப்படின்னா மல்லிப்பூ இருக்கும், மல்லிப்பூ இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ம வந்து பிச்சி பூ வாங்குவோம் இல்லையா, அந்த ஜாதி மல்லி இருக்கு இல்லையா, அதுதான் செம்மல். அப்படியே அந்த பிங்க் நிறத்துலையும் வெள்ளை நிறத்துலையும் இருக்கக்கூடிய நல்லா மணக்கக்கூடிய நீளமாக அந்த காம்பு இருக்கக்கூடிய ஜாதி மல்லிப்பூ தான் செம்மல். தொடர்ந்து இன்னும் பல மலர்களை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.